போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை உழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள் நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடு சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கும் சாந்தலிங்கரை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூற்றி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோ. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 8ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 24 செவ்வாய்க்கிழமை, 7ஆம் தேய்பிறை, இரவு 7 மணி வரை. மிருகசீரிசம் விண்மீன் நாளை காலை 4:30 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 868வது திருக்குறள். குணமிளனாய் குற்றம்பளவாயின் மாற்றார்க்கே இனம் இளனாம் ஏமாப்புடைத்து. புரட்டாசி திங்கள் மகடூ வடிவ கன்னி வீடு தலம் திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. வண்ணமாழ்வரை தன்னை மறித்திடல் உற்ற வல்லரக்கன் கண்ணும் தோளும் நல்வாயும் நெறிதரக்கால் விரல் ஊன்றி பன்னின் பாடல்கை நரம்பாற்பாடிய பாடலைக் கேட்டு அண்ணலாயருள் செய்த அடிகளுக்கிடம் அரசிலியே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. பேராயிரம் பரவிவானோரெத்தும் பெம்மானைப் பிரிவிலாடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகித் தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின்சிலையைக் கொண்ட போரானை உள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே. கண்ணப்பநாயனார், ஓடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், திருக்கச்சி நம்பி, சட்டமுனிவர், சட்டமுனி சித்தர், தட்சிணாமூர்த்தியார் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர் மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மான்தலைவிடுவ மிருகசீரிடம் விண்மீன் முதலாம் திருமுறை. கொலையார் மழுவோடு கோலச்சிலையேந்தி மலையார் புனலம்பர் மாகாளம் மேய இளையாதிரி சூழப்படையான்கழலாளும் நிழையா நினைவார் மேல் நில்லா வினைதானே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 28. இருந்தும் ஓருமிடத்து உணர்வில்லை மாயைக்கிதன்பால் பொருந்தாயிடத்து இல்லை உயிர்க்கொரு போதமேனும் திருந்தா இவை கொண்டு இறை ஐந்தொழில் செய்தி என்றே வருந்தா அருள் முன்னிலை தன்னை மதித்து யானே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அருள் மிகுந்த தூய நினது அடியினையை மலர்கொண்டு அன்பாய்ப் போற்றி இருள் கொள்ளும் மனம் மயங்கி அவநெறியில் துவளும் போது உன்பாதத்தே அருச்சனையால் செந்தமிழாம் திருமுறைகள் பாடுகின்ற அருளைத்தாராய் பெருமை சேருந்தியினால் புது நெறியை அருளும் அருட்குருவே போற்றி என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோ. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் கலைச்செல்வியின் அப்பா ராமசாமி, சங்கீதா, சௌந்தர்யாவின் அக்கா மகன் சபரி, சௌந்தர்யாவின் மாமா மகன் வினீசு, நந்தினியின் அண்ணன் மகன் சௌமியா, வணிகவியல் சரண்யாவின் ஆசிரியர் சூரியகுமாரி ஆகியோரும் இன்று மணநாள் காணும் அன்பர்களும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக, மமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் வழங்குக, சைவனன் நெறி தழைத்தினி தொங்குக, தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகும். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் அகில பாரத சன்னியாசிகள் சங்கத்தினுடைய நிகழ்ச்சிகளிலும் பேரூர் அடிகளார் நூற்றாண்டு நிகழ்வுகளிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.